இது உங்கள் வளம் காணொளி.
இப்போ நம்ம இங்கே வந்திருக்கிறது சோழபுரம் கிராமம், வடக்கு வாய்க்கால் பக்கத்தில் இருக்க எங்களோட வயல் வம்பமொழிங்கிறது. இது வந்து ஒரு மூணு ஏக்கர் நிலம். ஏற்கனவே வந்து அந்த பக்கம் இருக்க ஏழு ஏக்கரையும் சேர்த்து இது ஒரு பத்து ஏக்கர் கிட்ட வரும். இது வந்து நடவு நட்டோம். ஜூலை ஜூன் ரெண்டாம் தேதி நாற்று விட்டு பதினெட்டு நாள் கழித்து வந்து மிஷின் வச்சு நடவு நட்டது, எந்திரம் மூலமாக நடவு நட்டது. இது நல்ல பசுமையாகவே இருக்குது இப்போதைக்கு. அடி உரம் போட்டு மேல் உரமும் போட்டாச்சு. மேலும் உரம் அடி உரம் போட்டதெல்லாம் தனி காலனியில் சொல்லியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம எதுக்காக வந்திருக்கோம்னா, கம் எந்திரத்தை வச்சு களை பறித்தோம். அது நல்லா நடுவில் எல்லாம் நல்லாவே உழுதுருக்கு. ஆனால் ஓரத்தில் அந்த வரப்புக்கு பக்கத்துல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் புல் இருக்குது. அதெல்லாம் அந்த எந்திரம் போகாத இடங்கள். அதை மட்டும் ஆள் வச்சு களை பறிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். ஏற்கனவே அதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் களை இருந்தால் இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் வந்து நிறைய பேருக்கு வந்து அதுக்கு விருப்பம் இல்லை, களை ஒரு தடவை பறிச்சாதான் நல்லது அப்படின்னாங்க. அதனால் ஒரு பத்து ஆளை விட்டு மொத்த கொள்ளைக்கும் களை பறிப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். அதுதான் வாங்க இப்போ இந்த களைப்பறியில் நட நடக்கிற இடத்துக்கு போய் பார்ப்போம். இப்போ தான் வந்து ஆள் இறங்கியிருக்காங்க. அவங்களுக்கு நேரம் வந்து ஒம்பது மணிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும். ஆனால் இவங்க வந்து ஒம்பதரைக்கு மேலே தான் வர்றாங்க.
அவங்கள அத்தை மோனு அப்போ கேளு.
எதோட லட்சுமி வர?
ம், அப்போ கேளு.
எப்படி எப்படி எதோட வர?
யாரு?
இந்த
இந்த நாங்கள் இது மூணு பட்டம் பறிச்சுட்டு வரோம்.
இதோட வரியா?
ம், விட்டது அதில் நீங்கள்
எத்தனை நாள் வந்திருக்குது?
ஆள் சொல்லுத்தா.
ஒன்பது ஆளு.
ஒன்பது ஆளா? களை நிறையாவா கிடக்கு?
வாங்க அப்படியே உள்ள பாருங்க.
இன்னும் நிறையா இருக்கு.
ஆ ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கோம்.
அண்ணா நல்லா இருக்கேலா?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ,
ஆ நல்லா இருக்கோம்.
புல்லு இருக்கிறது தெரியலையா?
எங்க
வயலுக்குள்ள
நிறையா கிடக்கா?
புல்லு நிறையா இருக்குங்கண்ணா.
ஆ
மாலினி வரலையா?
இல்லையே.
ஏன் வர சொன்னேண்ணா. இங்கே இருக்க இதெல்லாம் பில்லு தான்.
ஆ
இது பூரா புல்லு.
ஆ.
இங்கே இதெல்லாம் பில்லு, இதெல்லாம் பில்லு, நடவு, இது நடவு, இதெல்லாம் பில்லு, இதெல்லாம் பில்லு.
ஆ ஓ, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு.
ஆமாம்,
நடவு மாதிரியே இருக்கே இல்லை.
நடவு மாதிரி தான் இருக்கும் பில்லு.
ஆ
அதான் போடுற உரத்தை தின்னு விடும் பில்லு.
இந்த மாதிரி இது இது என்ன நடவா? இது பயிர் மாதிரி இது தெரியுது.
எது பில்லு?
பிள்ளை இது.
ஆ,
ஆ
பயிர் இல்லை அது.
ஆ
அங்கே பாருங்க, பயிர் மாதிரியே இருக்கு. நான் அரிசி போடுறேன் பாருங்க.
ஆமாம், அது எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
எங்களுக்கெல்லாம் ட்ரைனிங்கு வழக்கம்.
ஆ
பில்லு இல்லை சின்னாத்தா, பில்லு இல்லை சின்னாத்தா, பறிக்க வேண்டாம். நீ இல்லை இவ்வளோதான் வச்சுக்கிட்டு உரத்தை போட்டாலும்னா இந்த இந்த பில்லு தான் திங்கும், உரம் பூரா இழுத்துரும், பயிருக்கு விடாது.
ஆ ஆ ஓ
இதை இழுத்துட்டு இத்தத்தை தண்டி யாரையும் இழுக்க முடியாது.
ஆ
அதான் நேற்று வந்து பார்த்துட்டு நானே பார்த்தேன். அந்த அப்பாவுக்கு தெரியாது, இன்னும் கொள்ளைக்கா இல்லை அவரு.
ஆ இப்போ நாளைக்கு மருந்து அடிக்கிறதுக்கு சொல்லியிருக்கோம்.
ஆ, அவருக்கு தெரியும். ஆ, அதுக்கு என்ன அடிங்க, அங்கே புதுவாய காட்ட அடிங்க.
ஆ
இதை பறிப்போம். இது பூரா பில்லு. இதை வச்சு எப்படி என்ன பண்ணுறது?
ம்
இதெல்லாம் பெருசாக இருந்துச்சுன்னா இழுக்க முடியாது.
ஓ,
இங்கே ஒவ்வொரு தூரம் அத்தத்தை பொறுத்து வரும் உள்ள உள்ள பொறுத்து.
என்ன ஏமாத்திட்டு கிடந்திருக்கு. இதெல்லாம் பயிருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆ, சரி சரி.
அது இப்போ இதெல்லாம் வந்து சப்பை மண்டி கிடந்தது. நாலு மாதம் சும்மா கிடந்து அப்படியே இதாக கிடந்தது.
பார்த்தேன்,
ஆ அதனால தான் ரொம்ப இருக்கும் போல இருக்கு.
இந்த நாலு பங்குலையுமே இருக்குது.
ஆ க இது அங்கே புதுவை கொஞ்சம் நல்லா இருக்கா?
அவ்வளோதான் இல்லை, அங்கே இல்லை பில்லு, அவ்வளோதான்.
புதுவை கொஞ்சம் இதாக இருக்கா? ஆ ஆ
இது பூரா பில்லு தான்.
ஆ மற்ற வயலெல்லாம் தண்ணி கிடக்குதா?
தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஆ நடவு பாட்டு நாட்டு நடவு பாட்டு பாடுற ஆளாக நிற்கிதீங்க. ஒருத்தன் இல்லையா? கேமராவில் எடுப்போம்.
யாரும் பாட முடியாது.
அந்த வசந்தி அத்தை கேளுங்க.
ஆ யார் வசந்தி?
வசந்தி பாடுறாங்க.
வசந்தி அத்தை. ஏய்,
சின்னதா நீ பாட மாட்டியா?
எனக்கு ஒன்றுமே தெரியாது,
பேச்சு மட்டும் தானே.
பேச்சு தான்.
யார் பாடுறாள்?
இங்கே யாருமே பாட மாட்டாவா?
இந்த யாரை கூப்பிட்றாள் வசந்தின்னு?
அது சும்மா சொல்லுது.
ஆ ஓஹோ
யார் அதெல்லாம் பெரிய சனங்க எல்லாம் செத்து வித்தாவ பாட்டு பாடணும்லாம்.
ஆ
அந்த அத்தை இருக்காங்கல்ல, கல்யாணி அத்தை இருக்காங்கல்ல, அவங்க மாவ பேர் தான் வசந்தி.
ஆ
பாருங்க, இதெல்லாம் பில்லு.
ம் ம்.
மெஷின் வச்சு ஓட்டலைன்னா ரொம்ப இதாக இருக்கும் போல இருக்கு. தொடர்ந்து நடவு நட்டுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் புல்லு கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
ம்
இடையில ரெண்டு மாதம் போட்டு விட்டோம்னா இப்போ இது மாதிரி ஆயிரும் போல இருக்கு.
பயிர் போல் இருக்கிறதெல்லாம் புல்லு தான்.
ஆமாம்.
எல்லாம் நண்டுக்கா புல்லு.
ம் ம்
இதை பாருங்க, இதை பாருங்க, இங்கே குறவந்தானே.
ம் அச்சா குறந்தானே அது?
ம்
அச்சு அசல் நெல் மாதிரியே இருக்கு.
அதான் குறவந்தானே.
பாருங்க, இங்கே ஏகப்பட்ட களை இருந்திருக்கு. களை இயந்திரம் வச்சு ஓட்டியுமே நடுவில் நடுவில் நிறைய புல் இருந்திருக்கு. ஆனால் புது வயல் அப்படி கிடையாது, அதில் அதிகமாக புல் இல்லை. அதுக்கு முக்கிய காரணமே வந்து இந்த வயல் ரெண்டு மூணு மாதம் சும்மாவே கிடந்தது. அதனால ஏகப்பட்ட புல் வந்து நிறையா முண்டிடுச்சு, முளைச்சி வந்துருச்சு. அதனால தான் வந்து புல் ரொம்ப அதிகமாக இருக்குது. அநேகமாக அடுத்த தடவை நடவு நட்டோம்னா இவ்வளோ புல் இருக்காதுன்னு நினைக்கிறேன். வந்து இப்போ இப்போ வயலை ஒரு சுற்றி சுற்றி வந்துடுவோம்.
களை பறிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கிடக்கணும். அப்போ தான் உங்களால் ஈஸியாக வந்து புல்லை பிடுங்க முடியும். சுற்றி பார்ப்போம். இங்கெல்லாம் வந்து புல் அதிகமாக நமக்கு தெரியலை, ஆனால் புல் மாதிரியே தெரியும், பயிர் மாதிரியே இருக்குது, ஆனால் அதெல்லாம் புல்லுங்கிறாங்க. அவங்களோட அனுபவம் அப்படி. ம் இந்த வயல் நல்லா இருக்குது. நம்ம உரம் போட்டோன்னே கொஞ்சம் பச்சை கொடுத்துருச்சு. இன்றைக்கி தஞ்சாவூர் போய் ஃபெரஸ் சல்ஃபேட் வாங்கி அந்த ப குந்தின மாதிரி இருக்கிற இடம்லாம் போட போடணும். நாளை மறுநாள் போட சொல்லணும். நாளைக்கு வந்து பவர் ஸ்ப்ரே வச்சு இதெல்லாம் மருந்தெல்லாம் அடிக்கணும். ஸோ அதுக்கான இதில் பார்ப்போம். இந்த பாருங்க, இந்த இடம்லாம் உட்காந்துருக்கு பாருங்க. இருந்தாலும் அந்த உரம் போட்டதுனால கொஞ்சம் கிளம்பி வந்த மாதிரி இருக்குது. உட்காந்துருக்குன்னா எல்லா பயிருமே உட்காந்து தான் இருக்குது. நான் சொல்கிறது வந்து நல்ல தளர்ச்சியாக வளராமல் கொஞ்சம் வளர்ச்சி குறைவாக இருக்கிறது தான் உட்காந்துருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த இடம் உட்காந்துருச்சு, இந்த இடம் உட்காந்துருச்சுன்னு சொல்லுவாங்க.
மூட முடியல, தனியாக நிறுத்திட்டு தான் மூடுறோம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களையும் தவறாமல் சொல்லிடுங்க. அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.